உனக்கு ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸ் தானா ஃப்ரெண்ட்ஸு, பொம்பளை ஃப்ரெண்ட்ஸே கிடையாதா? இந்த மாதிரி மொட்டை பசங்களாம் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னா எங்களை மாதிரி பொம்பளைங்களாம் இந்த அப்பார்ட்மெண்ட்ல எப்படி நடமாட முடியும்?
என்னம்மா பேசுறீங்க? இந்த பிளாட்டுக்கு எத்தனை வாட்டி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க? ஏதாவது ஒரு வாட்டி ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லுங்க பாப்போம். ஆனா நீங்க மட்டும்தான் எப்ப பாரு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஏம்மா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸால் எதனா பெனிஃபிட்ஸ் இருக்கா?
இல்ல புரியல
அதான் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த
சார்.
விசாரணைனா அப்படிதான் இருக்கும், புரியுதா? சும்மா குரல் வச்சுக்காத.
நீங்க பண்றது பேரு விசாரணை கிடையாது, ஹராஸ்மெண்ட்.
வேற
நீங்க பண்றதே சட்டப்படி குற்றம், தெரியுமா இல்லையா?
போலீஸ்காரன் குத்தம் சொல்றியா நீ? அடுத்த நிமிஷம் அந்த பசங்க உள்ள இருந்தானுங்க, அவ்வளோதான் உன்னை.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது என் வீடு சார். என் வீட்டுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, முக்கியமா உங்களுக்கு கிடையாது.
இந்த பாருமா, நான் சொல்றது புரியும்.
சார் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, இதுக்கு மேல இந்த வீட்டுல நீங்க இருக்காதீங்க. இருந்தா உங்களுக்கு தான் அசிங்கமாயிடும். நீங்க வந்ததுல இருந்து என்னெல்லாம் பண்ணீங்கன்னு என் ஃப்ரெண்ட் இங்க வீடியோ எடுத்திருக்கான். இந்த வீடியோ ஆதாரம் ஒண்ணு வச்சு நீங்க ஹராஸ்மெண்ட் பண்றீங்கன்னு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை, மரியாதை கிளம்புங்க.
ஓஹோ.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.